எம்ஜிஆரோட பழகுற பழக்கம் எனக்கு வாய்க்கல, ஆனா என்னுடைய அண்ணன் விஜயகாந்தோட பழகுற வாய்ப்பு கிடைச்சது. எம்ஜிஆருக்கு கூட பழகுற வாய்ப்பு கிடைக்கல, ஆனா விஜயகாந்தோட பழகுற வாய்ப்பு கிடைத்தது அப்படின்னு சொல்லி ஒரு பிட்டு. ஏன்னா விஜயகாந்த் ரசிகரோட ஓட்டை இழுக்கணும் தலைவரை, இப்படி போடுங்க தளபதி அப்படின்னு எழுதி கொடுத்து ஜான் எழுதி கொடுத்ததை வாசிக்கிறாப்புல. நான் தெரியாம கேக்குறேன், விஜயகாந்த் உங்களுக்கு அண்ணன்னு அவர் செத்து 2 வருஷம் கழிச்சு தெரியுமா? அவர் உண்மையில நீங்க அண்ணன் நினைச்சிருந்தா, அவர் வழியில நீங்க பயணப்படுறதா இருந்திருந்தா, அவர் உயிரோடு இருக்கும்போது ஏதோ ஒரு வகையில இந்த ஜெயலலிதா அம்மையாக்கு அணிலாக நான் பாடுபட்டேன் அப்படின்னு 2016 சொன்னீங்களே, அப்ப நீங்க அணிலாக விஜயகாந்துக்கு பாடுபட்டு இருந்தீங்கன்னா, செந்தூர பாண்டி படத்துல செந்தூர பாண்டிக்கு ஒரு ஜோடி கிளி ஜோடி கிளி கூட பாட்டை போட்டு உங்களை வந்து வளர்த்து விட்டவர் அவர். அப்படிப்பட்ட ஒருத்தரை அவருடைய மகனுக்காவது குறைந்தபட்சம் 2024 நாடாளுமன்றத்தில் மறைமுகமாக ஆதரிச்சிருந்தா நீங்க அவரை பேரை சொல்லலாம், அவர் பேரை பயன்படுத்தலாம். இல்லைங்க, அவருடைய மகன் சண்முக பாண்டியன் ஒரு படம் நடிச்சாரு, அந்த படத்தினுடைய ஆடியோ லான்ச்சுக்கு ஒரு வாழ்த்து சொல்லணும்னு கேட்டிருக்காங்க, அதெல்லாம் நான் சொல்ல முடியாது. இப்ப ஆடியோ லான்ச்சுக்கு கூட வாழ்த்து சொல்லாது நீங்க, அவர் குடும்பத்துக்கு எந்த விதத்திலும் நன்றி கடன் செல்லாது நீங்க இப்ப வந்துகிட்டு விஜயகாந்த் எங்க அண்ணன் அப்படிங்கிறாரு. விஜயகாந்த் உயிரோடு இருக்கும்போது சொல்லியிருந்தா அது சரியானது, நீங்க அவரோட தம்பின்னு சொல்லலாம். செத்த பிறகு சொல்றதுக்கு காரணம் என்ன? இப்ப அவங்க கட்சியும் டிஸ்டர்ப் ஆயிருக்கு, அது ஓட்ட பறிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரே ஒரு இலக்கு தான்.